வரைக்கும் தமிழ் சினிமான்றது யாரோடது? ஒரு பக்கம் இளையராஜாவோடது, இன்னொரு பக்கம் பாரதி ராஜாவோடது. பாரதி ராஜா இல்லைன்னா நாங்கள் இந்த சினிமாக்குள் வந்திருக்க முடியாதுன்னு சொன்ன நூற்றுக்கணக்கான இளைஞர்களை நம்ம கடந்து வந்திருக்கோம். எனக்கும் பிரசாத் ஸ்டுடியோவுக்குமான தூரம் எவ்வளோன்னா இளையராஜாவோட ஒரு 10 பாடல்கள்.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் S. Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் புதன்.
முதல் முறையாக தமிழ்நாடு அரசு ஒரு கலைஞருக்கு பாராட்டு விழா நடக்குது, இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு.
ஆமாம் ஆமாம்,
இது ஒரு புதுமையான ஒரு பாராட்டுக்குரிய ஒரு நிகழ்வு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இப்போ இதுக்கு முன்னே தமிழ்நாடு அரசு வந்து திரைப்பட நிகழ்வுகளை வந்து எடுத்திருக்காங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருக்கு செவாலிய விருது, அந்த விருது வழங்கப்பட்ட போது வந்து அப்போ முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் அவங்க தலைமையில் வந்து ஒரு மிகப்பெரிய விழா, அது வந்து சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடந்தது. அதற்கு வந்து திரையுலகம், ஒட்டுமொத்த திரையுலகம் கலந்துச்சு. ரஜினி, கமல் எல்லாருமே இருந்தாங்க. அதில் ரஜினி பேசுனது அது பெரிய பரபரப்பாச்சு அப்போ. அதற்கு பிறகு கூட சில சினிமா நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. ஆனால் இது போல ஒரு நிகழ்ச்சி, அதாவது இசைஞானி இளையராஜாவோட 50வது ஆண்டு விழா, அவரை சிம்பொனி இசையமைச்சு அந்த மிகப்பெரிய ஒரு பெருமையை இந்தியாவுக்கு கொடுத்துருக்காரு. அதை கொண்டாடுகிற ஒரு நிகழ்வு. அந்த 50 ஆண்டு காலம் இந்த திரைத்துறைக்கு அவருடைய கான்ட்ரிபியூஷன், பங்களிப்பு இருக்க, அந்த பங்களிப்பை சிறப்பு கௌரவிக்கிற ஒரு விழா. இப்படி ஒரு விழாவை ஒருங்கிணைக்கிறது வந்து இதுதான் முதல் முறை. அதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இசைஞானி இளையராஜா மற்றும் அவரது இசை, இந்த இரண்டின் மீதும் வந்து அளப்பரிய ஒரு காதல் கொண்டவர் தான் இப்போ முதல்வர் மு.க. ஸ்டாலின். அவர் வந்து இதை பல இடங்களில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அவருக்கு பிடித்த பாடல்களையெல்லாம் கூட ஷேர் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் வந்து இளையராஜாங்கிறவர் வந்து கலைஞருக்கு எந்த அளவுக்கு நெருக்கமானவர், கலைஞர் எப்படி இளையராஜாவை கொண்டாடினார், அவருக்கு இசைஞானின்ற பட்டத்தை கொடுத்தது, இது எல்லாம் வந்து நம்ம தெரிந்த விஷயங்கள். அதனால் எல்லா வகையிலுமே வந்து முதல்வருக்கு வந்து ரொம்ப ஒரு இணக்கமான, மனதுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு கலைஞர் வந்து இசைஞானி இளையராஜா. அதை வந்து அரசு சார்பாக கொண்டாடணுன்றது அவருக்கு ஆசை.
இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, முதல்வரே அவர் இசைஞானி இளையராஜா அவரோட அலுவலகத்தில் போய் சந்திச்சு அதை வரவேற்றது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மட்டும் செய்யல அவர். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு இசைஞானிக்கு பிறந்த நாள் விழா, அது எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு அந்த ஆண்டு வந்து மிகச்சிறப்பாக தமிழ்நாடே கொண்டாடிருச்சு அந்த பிறந்த நாளை. அந்த பிறந்த நாளை முதல் கொண்டாட்டமாக நிகழ்ந்தது என்னன்னா, முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இளையராஜாவோட ஸ்டுடியோக்கே நேராக போயிட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்து அவர் கூட வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வந்தார்.
எனக்கெல்லாம் உண்மையிலே பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா இந்த பெருமை அவருக்கு கிடைக்கணும், கிடைக்கலையே அப்படிங்கிற ஆதங்கம் எல்லாருக்குமே இருந்தது. அந்த ஆதங்கத்தை தீர்த்து வச்சது மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அதன் பிறகு வந்து லண்டனுக்கு அவர் அந்த சிம்பொனி அமைக்க கிளம்புறாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து போய் நேரில் போய் வாழ்த்தி அவருக்கு வந்து தன்னுடைய அந்த இதெல்லாம் தெரிவித்தார். அப்போ தான் வந்து அவங்க அப்பா, அதாவது கலைஞர் வந்து எப்படி இளையராஜாவுக்கு நெருக்கமாக வந்தார், இந்த இசைஞானி பட்டம் கொடுத்தது, இந்த பிறந்த நாள் தன்னுடைய பிறந்த நாளையே கலைஞருக்காக ஒரு நாள் முன்னாடி அவர் ஏன் தள்ளி வச்சுக்கிட்டாரு.
2-3 ஜூன் 2, 3
ரெண்டு பேரும் 3ஆம் தேதி தான். சரி, கலைஞருக்கு சேர வேண்டிய அந்த புகழ் வந்து எந்த வகையிலும் அது சிதறிடக்கூடாதுன்றதுனால தன் பிறந்த நாளே ஒரு நாள் முன்னாடி வச்சுக்கிட்டார் இளையர். அப்போ அந்த இருவருக்குமான அந்த நட்பு எப்படிப்பட்டது, இதெல்லாம் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கே பேசினதை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு இசையமைச்சிட்டு வந்தார் லண்டன்லேருந்து. வந்த பிறகு இசைஞானி போயிட்டு மு க ஸ்டாலினை பார்த்தார், மரியாதை நிமித்தம் பார்த்தார்.
ஒரு மரியாதை நிமித்தமா போய் சந்திச்சு.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெருமைக்குரிய ஒரு ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். அதில் அப்போவே வந்து மு க ஸ்டாலின் அறிவிச்சார், அரசு சார்பாக வந்து இசைஞானிக்கு நம்ம பாராட்டு விழா நடத்துவோம் அப்படின்னாங்க. இது வெறும் பாராட்டு விழாவை மட்டும் இல்லாமல் அந்த சிம்பொனியை வந்து அரங்கேற்றுகிற ஒரு நிகழ்ச்சியாகவும் வச்சுருக்காங்க.
இது வந்து தமிழ்நாடு அரசுன்னு ஒரு அஃபீஷியலா இருந்தா கூட இது உலக தமிழர்களே இணைந்து கொண்டாடுகிற ஒரு விழா தான் இது.
நிச்சயமா நிச்சயமா அது
தமிழ் ஒலிக்கிற திசையெங்கும் இளையராஜா ஒலிக்கிறார்.
ஆமாம். அதுக்கு வந்து அந்த நம்ம அரசோட முன்னெடுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அரசு செய்யும் போது வந்து அது உலகம் முழுக்க என்டோஸ் பண்ண மாதிரியான ஒரு ஒரு பார்வை அது கிடைக்கும், முக்கியத்துவம் கிடைக்கும்.
அது ஒரு கவர்மெண்டே அதை பண்ணுறது இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னொன்னு, இளையராஜாங்கிற ஒரு நம்ம எல்லாருக்கும் ஒரு டாக்டர் மாதிரி இருக்காரு. இப்ப இளையராஜா இசையும் பாடல்களும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம பாதி பேர் வந்து பித்து பிடிச்சி அலைவான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பைத்தியம் பிடிச்சி போயிருப்பாங்க. ஆமாம்.
தன்னுடைய தனிப்பட்ட சோகம், தனிப்பட்ட மகிழ்ச்சி, தனிப்பட்ட துயரம், தனிப்பட்ட வேதனைகள், இது எல்லாத்துக்கும் ஒரு மருந்தா இருக்கு.
இப்போ புதன் கார் ஓட்டுற கார், அதாவது வாகன ஓட்டிகள்ல குறிப்பாக காரு அந்த மாதிரியான வாகனங்களை ஓட்டுறாங்கல்ல, அவங்க வந்து சென்னை மாதிரியான நெருக்கடி மிகுந்த நெரிசல் மிகுந்த நகரங்களில் அந்த காரை ஓட்டுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு மனப்போராட்டம், சவால், மன இறுக்கம் அவ்வளோ கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போக்குவரத்து நெரிசல், இந்த போக்குவரத்து விதிமீறல்கள் அவ்வளோ நடக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு காரை விட்டு இறங்கி ஓடி போய் நாலு சாத்து சாத்தலாம் போல தான் ஒவ்வொருத்தருக்கும் தோணும். அப்படிப்பட்ட மனநிலையில் உள்ள பலரையும் ஆற்றுப்படுத்துவது இளையராஜா இசை. முன்னெல்லாம் வந்து நான் வீட்டிலிருந்து பிரசாத் ஸ்டுடியோவுக்கு வரணும், அந்த ஒரு மணி நேரம் பயணம். அது அந்த ஒரு மணி நேர பயணத்தை வந்து நான் இளையராஜா பாடல்களால் வந்து அதை வந்து ஃபில் பண்ணிக்கிட்டேன். ஒரு 8 பாட்டு இளையராஜாவோட ஒரு 10 பாட்டை கேட்டுக்கிட்டே நம்ம அங்கே போய் சேர்ந்துடலாம்.
எனக்கும் பிரசாத் ஸ்டுடியோவுமான தூரம் எவ்வளோன்னா இளையராஜாவோட ஒரு 10 பாடல்கள்.
இளையராஜாவே ஒரு முறை குறிப்பிட்டது தான், ஒரு பேருந்து போகுது நீண்ட தூரம் அப்படின்னா தூங்காம இருக்கிறதுக்காக இளையராஜா பாடல ஓட்டுநர் கேட்கிறாரு, தூங்கணுங்கிறதுக்காக பயணிகள் கேட்கிறாங்க.
தூங்குறதுக்காக பயணிகள் கேட்குறாங்க. ஆமாம்
ஒரே பேருந்து தான், ஒரே இளையராஜா தான், ஆனா இரண்டு வேறு மனநிலைகள்.
ஆமாம், அதுதாங்க அந்த அவருடைய ஸ்பெஷலே வந்து அதுதான். நீங்கள் இளையராஜா வந்து உங்கள் மூடுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவருடைய பாடல்கள் உங்களை வந்து செட் பண்ணிடும். அதுதான் அவருடைய சிறப்பு.
இப்போ இந்த வாக்கிங் போறாங்கல்ல, அது நார்மலான ஒரு ஒரு தனி மனிதனோட ஒரு உடற்பயிற்சி விஷயம், அதுல கூட இளையராஜா தான் இருக்காரு.
ம் ஆமாம், காதில் போட்டுட்டு அவங்க பாட்டு நடந்து போகிறத நீங்கள் பார்க்கலாம்.
ஆமா, அந்த இது. அப்புறம் இந்த நிகழ்வு எப்படி நடக்கும், என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இது நேரு உள் விளையாட்டரங்கள் நடக்குது. நல்ல பிரம்மாண்டமாக நடக்கிற நிகழ்ச்சி. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர் தலைமையில் தான் அது நடக்குது. தமிழ் சினிமாவோட ஐகான்கள் அப்படின்னு பார்க்கப்படுகிற superstar rajinikanth அவர்கள், அதே போல் கமல்ஹாசன் அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் வந்து அதில் அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த உலகமே வந்து பெருசாக ஆவலோடு பார்க்கறது எதுன்னா இந்த அறிவிப்பு வந்ததுலேருந்து முதல்வர் மு.க. ஸ்டாலினுடைய பேச்சு. ஏன்னா அவரும் வந்து ரொம்ப இதில் ரொம்ப ஈடுபாடோடு பேசக்கூடியவர் தான். அதற்கடுத்து பார்த்தா கமல்ஹாசனோட பேச்சு. ஏன்னா கமலுக்கும் இளையராஜாவுக்குமான அந்த தொழில் நிமித்தமான உறவாக இருக்கட்டும், தனிப்பட்ட முறையில் நட்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமானவர்கள். கமல்ஹாசன் வந்து தன்னுடைய அண்ணன் சந்திரஹாசனுடைய இடத்தை இளையராஜாவுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் நெருக்கமானவங்க. அதே போல் அவங்க பணியாற்றிய படங்கள் எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமானவை. அந்த கதைகளெல்லாம் நிறைய சொல்லப்படாத கதைகள் இருக்குது. அதுக்காக நிறைய பேர் வெயிட்டிங்கு. எல்லாத்துக்கும் சிகரம் வச்ச மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பேச்சு. ஏன்னா ரஜினிக்கு வந்து அவர் வாழ்க்கையில் மறக்க முடியாத பல பாடல்களை போட்டு கொடுத்தவர் இசைஞானி இளையராஜா. அதே போல் ரஜினியை வந்து இன்னைக்கு நம்ம உச்சத்தில் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்ல, ரஜினி ஆரம்ப நாளில், அதாவது 1980ன்னே வச்சுக்கோமே, அன்னைக்கே அவர் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டார். ஆனால் அந்த நேரத்தில் அவர் ஒரு அன்டிஸ்பியூட்டட் சூப்பர் ஸ்டார்ன்றதை எஸ்டாப்ளிஷ் பண்ணது அந்த பொதுவாக என் மனசு தங்கன்ற ஒரு பாட்டு. ரஜினியே சொல்லுவார், யாருக்கு கிடைக்கும் இந்த மாதிரி ஒரு ஓப்பனிங் சாங் அப்படின்ட்டு. அப்படி ஒரு பாட்டை போட்டு கொடுத்துருப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் எல்லா படத்துலையுமே பயன்படுத்துகிற பாட்டு எதுன்னா ராமா ஆண்டாலும் ராவண ஆண்டாலும், அந்த படமும் அதுவும் இசைஞானி இளையராஜா போட்டு கொடுத்த பாட்டு. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
இப்போ வந்து பாரதி ராஜா வருவாராங்கிறது ஒரு இதா இருக்குல்ல, அவர் கொஞ்சம் முதுமையா இருக்கிறாரு.
அவருக்கு உடல்நிலை அப்படி இருக்குது. ஆனாலும் அவர் ஒரு நடக்கிற அளவுக்கு அல்லது அந்த நிகழ்ச்சியில் உட்காந்து பார்க்குற அளவுக்கான தெம்பு இருந்தால் நிச்சயமாக வந்துடுவார். அவரால் இருக்க முடியாது.
ஏன்னா அந்த சகாப்தம் வந்து அவர் இல்லாம அது நிறைவு பெறாது.
ஆம், அதுதான் அவங்க தினத்தந்தியில் வந்து தொடர் எழுதுறாரு இளையராஜா.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கை தொடர எழுதுனா ஒரு 108 எபிசோடு வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதை நிப்பாட்டிட்டார் இளையராஜா. அதுக்கு அதை ஒரு மேடையில் வந்து சொல்றாரு, எதுனா பொம்மலாட்டம் அப்படின்னு ஒரு படம், இதே பாரதி ராஜா படம், அதில் இசை வெளியீட்டு விழா. அந்த விழாவில் இளையராஜா பேசும்போது அத்தனையும் இளையராஜா இசையமைக்கல அந்த படத்துக்கு.
ஆமா,
ஆனால் அவர் நண்பனுக்காக வந்தார். பேசும்போது சொல்கிறாரு, நான் வந்து தினத்தந்தியில் இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை தொடர எழுதுனேன், எழுதிட்டு ஒரு 108 எபிசோடு கழித்து நான் திரும்ப பார்க்குறேன், அதில் 108 எபிசோடு நான் இவனை பற்றி எழுதியிருக்கேன். யாரை பற்றி? பாரதி ராஜா பற்றி எழுதியிருக்கேன்.
பாரதி ராஜா
என்னுடைய வாழ்க்கை தொடரில் ஒரு 120 எபிசோடு வந்துன்னா 108 எபிசோடு நான் வந்து பாரதியை பற்றி தான் எழுதியிருக்கேன். எங்களுடைய உறவு அது போல, இதுக்கு மேலே என்னத்தை எழுதுறது அதில்னு சொல்லிட்டு நான் நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லுவார்.
அந்த அளவுக்கு நெகிழ்வான ஒரு இது.
அந்த மாதிரி ஒரு இணக்கமான நட்பு அவங்களுக்கு.
ஆமா ஆமா.
அதனால் வந்து பாரதி ராஜா சார் வந்து உடல்நிலை வந்து அவருக்கு இடம் கொடுத்தால் இதில் கலந்துக்காம இருக்கவே மாட்டார்.
இன்னொன்னு, இது ஒரு இந்த திருவாசகம் இது பண்ணாங்கல்ல, சிம்போனி பண்ணார்ல இளையராஜா, அப்ப வைகோட பேச்சு வந்து இருக்குல்ல, பண்ணைப்புறத்து அப்படின்னு ஆரம்பிப்பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து ஒரு பெரிய நெகிழ்வான ஒரு நிகழ்வு.
ரஜினி சார் வந்து மேடையில் உட்காந்து விசில் அடிப்பார்.
விசில் நான் வந்து இருந்தேன் அந்த நிகழ்வுல, ரொம்ப நெகிழ்வா இருக்கும்.
நான் தான். ஆமாம்
அதே மாதிரி ஒரு வெற்றி கதை இது. எப்படின்னா, ஒரு குக்கிராமத்திலேருந்து வந்து ரெண்டு இளைஞர்கள், இளையராஜா பாரதி ராஜான்ற இளைஞர்கள் தமிழ் சினிமாவே புரட்டி போடுறாங்க.
ஆமாம், புரட்டி போட்டாங்க.
அவங்க இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுற ஒரு இதா இருக்காங்க, ஒரு ஐகானிக்கான ஃபிகர்ஸா இருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமான்றது யாரோடது? ஒரு பக்கம் இளையராஜாவோடது, இன்னொரு பக்கம் பாரதி ராஜாவோடது. தமிழ் சினிமா மொத்தத்தையும் திருப்பி பார்த்தா எல்லா இடத்துலையும் பாரதி ராஜா தான் தெரிறாரு. சிஷ்யர்கள் வெவ்வேறையா இருக்கலாம், ஆனா அவர்களுக்கான அடையாளத்தை கொடுத்தவர் யாருன்னா பாரதி ராஜா தான். பாரதி ராஜா இல்லைன்னா நாங்கள் இந்த சினிமாக்குள் வந்திருக்க முடியாதுன்னு சொன்ன நூற்றுக்கணக்கான இளைஞர்களை நம்ம கடந்து வந்திருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, பாரதி ராஜா தான் முன்னோடி, அவர் இல்லைன்னா எங்களால் கால் வச்சிருக்கவே முடியாது, எங்களை விட்டிருக்க மாட்டாங்க.
அந்த தொடர்ந்து ஒரு பாரதி ராஜா ஒரு இன்டர்வியூ கொடுத்தாருல, அப்போ சொல்லுவாரு, நம்மளே சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், வாடகை கொடுக்க முடியாதுன்னு இருக்கோம், நாங்க வந்துட்டோம் பாரு அப்படின்னு ஏறி வராங்க எல்லாம், இளையராஜா கங்கை அமரன் எல்லாம் வர்றதை வந்து சொல்லுவாரு.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப காமெடியா இருக்கும். ஆனா அது ஒரு பழைய நினைவு, ஒரு சிரமமான ஒரு வாழ்க்கை முறையில இருந்த அந்த நினைவை வந்து ரொம்ப சுவாரஸ்யமா அவர் சொல்லுவார்.
ம் ம். எனக்கு தெரிஞ்சு வந்து தமிழ் சினிமா வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இந்த இளையராஜாவோட அந்த கொண்டாட்ட நிகழ்ச்சி அமையும்னு நினைக்கிறேன். இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இரண்டு ஐகான்ஸ் வந்து அந்த மேடையில் நிற்க போகிறாங்க.
சிம்போனியா அதுல இசையமைச்சு காட்ட போறாங்க.
முதல்ல சிம்போனியை வந்து அரங்கேற்றுறாங்க. இந்த அரங்கேற்றம் முடிஞ்ச பிறகு, அதாவது லண்டன்லேருந்து அதே கலைஞர்கள், அது முடிஞ்ச பிறகு தான் ராஜா சாருக்கு பாராட்டு விழா நடக்க போகுது. அப்படி நடக்க போகிற பாராட்டு விழாவில் இந்த பக்கம் superstar rajinikanth நிற்கிறாருன்னா இந்த பக்கம் இளையராஜா. ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே அந்த பொன் விழா ஆண்டில் அடி எடுத்து வச்சுட்டார்.
இளையராஜா சார் இப்போ தான் அடி எடுத்து வைக்க போகிறார். இருவரும் ஒரே மேடையில் நிற்கிறாங்க, பொன்விழா நாயகர்கள் அவங்க.
நாயகர்கள்.
ஸோ அதை பார்ப்பதே வந்து ஒரு பெரிய நிறைவாக இருக்கும்.
முதல்வர் இருக்கிறாரு முன்னிலையில.
முதல்வர் இருக்கார். ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அது ரொம்ப மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா ஆமாம், இந்த ரெண்டு பேருக்கும் வந்து நிறைய சிறப்புகள் செய்யணும்.
ஒரு கிராண்ட் ஈவெண்ட் இது.
ஏன்னா ரஜினி சாருடைய பங்களிப்புங்கிறதெல்லாம் வந்து சாதாரணமாக சொல்ற முடியாது. அவ்வளவு பெரிய பங்களிப்பை இந்த தமிழ் சினிமாவுக்கு கொடுத்துருக்கார். அவருக்கு நிகராக ராஜா சார், அவர் வந்து எத்தனையோ தயாரிப்பாளர்களை வாழ வச்சிருக்காரு. இந்த ரெண்டு பேரால நஷ்டம் அடைஞ்சவங்க அப்படின்னு யாருமே கிடையாது. அதுதான் ரொம்ப ஸ்பெஷல். அப்படிப்பட்ட இரண்டு ஆளுமைகளை வச்சு ஒரு மேடை அமையிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
அது நிகழ்வு எல்லாரும் பார்க்கறது மாதிரி ஒரு நாள் வரும் எல்லாருக்கும்.
ஒரு நிச்சயமாக செப்டம்பர் 13ன்றது ஒரு நம்மளே பார்க்கணுன்ற ஆர்வத்தை தூண்டுகிற ஒரு நாள்.
நம்ம
அந்த நிகழ்வு முடிஞ்ச பிறகு வந்து விரிவாக அதை பற்றி நம்ம திரும்ப பேசுவோம்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.